Ruturaj தலைமையிலான C team அணி வந்து முதல் மேட்ச்லேருந்து வின் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் அதில் ஆடினவங்களுக்காக வீடியோ ஃபோட்டோ ஃபுட்டேஜ் தான் எடுத்து வந்துக்கிறேன். கிளாஸியான நாக்காணி தான் நம்ம ருத்ராஜும் சாய் சுதர்ஷன் சொல்லலாம். அது இல்லாமல் முதல் மேட்ச் ஆடாத 4 பிளேயரும் அடுத்த மேட்ச் 4 பிளேயருமே ஒரு செம கம்பேக் சொல்லலாம். ஏன்னா நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அடித்த கவர் டிரைவில் நீங்கள் பார்த்துருக்கணும் நேற்று லைவில் சரியான ஒரு கிளாஸியான ஷாட் தான் ஆடினார். லூஸான பால் ஆட போய் தான் ஸ்லிப்பில் அவுட் ஆன தவிர மீதி எந்த பாலுமே ஒரு அவுட் ஆகிற எதுவுமே எல்லாமே எட்ஜான பாலே கிடையாது. எல்லாமே கிளாஸி பேட்டில் பட்ட பால் தான். நீங்கள் வேணால் பார்த்து உங்கள் மேட்ச் பார்த்து எல்லாருக்குமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சாய் சுதர்ஷன் கூட சொல்கிறேன், பயங்கரமான அவுட் ஆக வேண்டிய பாலே கிடையாது. ஒரு கவர் டிரைவில் சூப்பர் ஷாட் தான். பாஞ்சி அவங்க ஃபீல்டிங் ஒருத்தர் பிடிச்சாரு. ஆனால் சூப்பர் கேட்ச்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இது சூப்பரான ஒரு இது பண்ணாங்க. ஃபீல்டிங் கூட அவங்க பவுலிங் கூட ரொட்டேஷன் பண்ணாங்க. நம்ம ருத்ராஜ் அடிக்கிற மாதிரி பண்ணாங்க. ஆனால் ருத்ராஜை பற்றி அவங்களுக்கு தெரியாது. நம்ம எப்படி கவர் டிரைவ் ஸ்லிப்பு எல்லாமே எல்லா ஷாட்டும் நம்ம ட்ரை பண்ணி தரும். அதே போல் தான் நம்ம ரஜத் பட்டிதாரும் முதல் மேட்ச் அதே மாதிரி தான் ஆடல. அடுத்த மேட்ச் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தாரு நம்ம ரஜத் படிதார். லாஸ்ட்டில் வேறு லெவலில் ஆடினாங்க நம்ம டீமோட பர்ஃபார்மன்ஸாக. 46 ரன்னு நம்ம ருத்ராஜ் அவுட் ஆகிருந்தாலும் அடுத்த பங்குக்கு வந்து துருவ் ஜுரல், அதே மாதிரி அபிஷேக் பொரல். முதல் மேட்ச் எப்படி நம்ம பாபா இஞ்சித்தும் அபிஷேக் பொருளை காப்பாற்றுற மாதிரி ரெண்டாவது மேட்ச் நம்ம ருத்ராஜ் நம்ம சாய் சுதர்சன் பட்டிதாரும் 3 பேர் சேர்ந்து ஒரு 100 ரெண்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தனால தான் நம்ம மேட்ச் ஜெயிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ரஜத் படிதார் அவுட் ஆனது காரணம் அவருக்கு கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் ஏறி அடிக்க ட்ரை பண்ணார், ஆனால் பாலை மிஸ் பண்ணிட்டார். அது இல்லாமல் சூப்பரான ஸ்டம்பிங் ஒன்று பண்ணாங்க எதிர் டீமில். சரி, வேறு லெவலில் ஒரு ஸ்டம்பிங். ஆனால் நீங்கள் மேட்சை பார்த்து எல்லாருக்குமே தெரியும். கிளாஸியான நாக்கும் அவரும் ஆடினார். பேக் ஃபுட் ஃப்ரண்ட் ஃபுட்டு சிக்ஸ்லாம் அடித்தார். அங்கே ஒரு சிக்ஸ் அடிச்சு ஷாட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். போல் முதல் மேட்ச் நம்ம வந்து வின் ஆகிட்டோம். இன்னும் வந்து 4 மேட்ச் இருக்குது. 4 மேட்ச் ஜெயிச்சா நம்ம தான் ட்ராஃபி கன்ஃபார்மு. இன்னும் அடுத்த மேட்ச் ஆட போகிறது வந்து நம்ம பி டீம் இல்லை ஏ டீம் கூட ஆடுவோம். அந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க தொடர்ந்து யார் யார் 3க்கு 3 ஜெயிக்கிறவங்க அவங்க கூட ஃபைனல் மாதிரி ஒன்று நடக்கும். அந்த ஃபைனலில் ஜெயிச்சா நம்மளுக்கு கன்ஃபார்ம் குவாலிஃபைடு கப்பு. ஒரு டீம் வெளியேறிச்சுன்னா டி டீமை சொல்லலாம். ஏன்னா நேற்று தோத்த மேட்ச்லேருந்து வெளியேறினால அவங்களுக்கு ட்ராஃபி கன்ஃபார்ம் இல்லை. ஏன்னா மொத்த மேட்சுமே ஜெயிச்சா தான் ட்ராஃபி அடிக்க முடியும். வெளியேறினது வந்து நம்ம டி டீமு. அடுத்தது இந்த டீம் வெளியேறப்போன்னு தெரியல, ஏவா பியான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பி டீம் இருக்கும், ஏ டீம் தான் வெளியேறணும். நினைக்கிறேன். அவங்க தான் மோசமான ஒரு ஆட்டத்தை அழிப்படுறோம். அதே நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து ஹர்ஷித் ராணா வந்து ஒரு வெறியான ஒரு ஃபோட்டோ கொடுத்தாருன்னு சொல்லலாம். கேட்சை பிடிச்சிட்டு அவர் பாட்டுன்னு செலிப்ரேஷன் பண்ணுறாரு. ப்ரோ, நீ வேணா இந்த மேட்செல்லாம் ருத்ராஜ் வீட்டில் அந்த செலிப்ரேஷன் பண்ண தூக்கி போட்டு சாப்பிட்றாங்க உன்னை. ஏன்னா நீ பண்ணுற செலிப்ரேஷன் தப்பு இல்லை, கிஸ் கொடுக்குற மாதிரி செலிப்ரேஷன்லாம் பண்ணுற. ஆனால் அவங்க வேறு மாதிரி ஆள். எங்கள் டீமு ரிவெஞ்ச் கிங்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ருத்ராஜ் வந்து ரிவெஞ்செலாம் பண்ண மாட்டார். நம்ம கிங்கு வந்து ரிவெஞ்ச் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவார். ஆனால் இவர் செலிப்ரேட் பண்ண மாட்டார், செஞ்சு காட்டுவார் ரன் அடிச்சு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் எங்கள் ருதுராஜ் கெய்க்வாட். தெரிஞ்சு எந்த டீம் வெளியே போகுதுன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு லைவ் வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.